பர்கூர் அருகே தொகரப்பள்ளி கூட்ரோட்டில் பல்நோக்கு கட்டிடம் திறப்பு விழா டாக்டர் மு. தம்பிதுரை திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி ஜூன் முப்பது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் தொகரப்பள்ளி ஊராட்சி தொகரப்பள்ளி கூட்ரோட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் மு. தம்பிதுரை மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பல்நோக்கு கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் துணை சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் மு. தம்பிதுரை கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், பர்கூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் ஜெயபாலன், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கு. ரவிச்சந்திரன், மாவட்ட அம்மா பேரவைத் தலைவர் கே ஆர் சி தங்கமுத்து, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் வே. வெற்றிச்செல்வன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் எம். கார்த்திகேயன், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் ஏ. பிரபு, பண்டசீமனூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சின்னத்தம்பி, அதிமுக பிரமுகர் முரளி, வேளாங்கண்ணி குமார் உட்பட முன்னாள் ஊராட்சி செயலாளர் பி. அண்ணாமலை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சின்னசாமி, கிளை செயலாளர்கள் சாந்தமூர்த்தி, ரவி, அரசு, கோபால், சாமுடி, சேட்டு, மாதேஸ், காளியப்பன், நடராஜன், சுப்பிரமணி, கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ், மகளிர் அணி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உமா லட்சுமி, பிரபு, சுதா, ராஜேஸ்வரி, கனகா, மனோரா மற்றும் ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.